தோழர்களே, இந்த மாநாடு நிறைவு பகுதிக்கு வர இருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் நான் உரையாற்ற இருக்கிறேன். நான் உரையாற்றுவதற்கு முன்பாக நம்முடைய சிறப்பு விருந்தினராக வருகை தந்து உரையாற்ற இருக்கிற நம்முடைய வனத்துறை அமைச்சர் மாண்புமிகு மதிவேந்தன் அவர்கள் இப்பொழுது உங்களிடையே உரையாற்றுவதற்கு முன்பாக, அமைச்சர் அவர்கள் வனத்துறை அமைச்சராக இருக்கிறார். இந்த சமூகத்தினுடைய அரசியல் பின்னணியை இதற்கு முன்னால் பல தோழர்கள் பேசினார்கள். நாம் இன்னும் அதிகாரத்தை சுவைக்கவில்லை. ஆனால் அந்த அதிகாரம் எப்படி இருக்கும் என்பதை தோழர் மதிவேந்தன் அவர்கள் வனத்துறை அமைச்சராக இருக்கிற தருணத்தில் நம்மால் அதை உணர முடிகிறது. நாம் அமைச்சராக இருந்தால் எந்த உணர்வு ஏற்படுமோ, தமிழ் புலிகள் கட்சியை சார்ந்த நாம் அமைச்சராக இருந்தால் எந்த உணர்வு ஏற்படுமோ அதே உணர்வு அண்ணன் மதிவேந்தன் அவர்கள் அமைச்சராக இருக்கிற போது ஏற்படுகிறது. நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், இந்த அரசியல் தொடர்பாக பல அமைச்சர்களை சந்திக்கிற வாய்ப்பை ஏற்படுகிற போதெல்லாம் பல அமைச்சர்களை சந்திக்கிற போது ஒரு நெருடல் இருக்கும், பல அமைச்சர்களுடைய வீடுகளுக்கு செல்லுகிற போது ஒரு தயக்கம் இருக்கும். ஆனால் தோழர் மதிவேந்தன் அவர்களுடைய வீட்டிற்கு செல்லும் போது மட்டும்தான் எந்தவித நெருடலும் இல்லாமல் என் நானே அமைச்சர் என்பதை உணர்கிற அளவிற்கு துணிச்சலாக செல்லுகிற ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால், அப்பேற்பட்ட வாய்ப்பை பெற்றிருக்கிற நம்முடைய சகோதரர் அந்த பொறுப்பை மிகச்சிறப்பாக செயலாற்றுகிறார் என்று சிறந்த பாராட்டை நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களால் பெறப்பட்டிருக்கிற அமைச்சர் மாண்புமிகு மதிவேந்தன் அவர்கள் இப்பொழுது உங்களிடத்திலே உரையாற்றுவார். அதற்கு பிறகு நான் உரையாற்றுகிறேன். தோழர் மதிவேந்தன் அவர்களுக்கு சிறப்பு செய்ய நாமக்கல் மாவட்டத்தினுடைய தோழர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மரியாதை செய்து முடித்தவுடன் அமைச்சரோட உரை இருக்கும். இறுதியாக நமது புலிகளின் தளபதி அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்கள் மாநாட்டு நிறைவு பேருரை ஆற்ற இருக்கிறார்கள். திடலுக்கு வெளியே இருக்கின்ற தோழர்கள் அனைவரும் திடலுக்குள் வந்து அமரவும். நமது மாநாடு வெற்றி மாநாடு என்பதை இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நியூஸ் செவன் தொலைக்காட்சி கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறது. ஆகவே அனைத்து தோழர்களும் திடலுக்கு உள்ளே வரும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மதிவேந்தன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. நினைவு பரிசினை நமது புலிகளின் தளபதி அவர்களும் நாமக்கல் மண்டல பொறுப்பாளர்களும் வழங்கி கௌரவிக்கிறார்கள்.
திடலுக்கு வெளியே உள்ள தோழர்கள் திடலுக்கு உள்ளாக வரவும். நான்கு வழிச்சாலையை யாரும் மறைக்க வேண்டாம். இப்பொழுது நமது புலிகளின் தளபதி அவர்கள் மாநாட்டு நிறைவு பேருரை ஆற்ற இருக்கிறார்கள். அதனால் அங்கங்கே சிதறிக் கொண்டிருக்கின்ற மாநாட்டு திடலுக்கு வெளியே இருக்க
மிக பிரம்மாண்டமான முறையில் இதுவரை இந்த கொங்கு மண்டலம் காணாத ஒரு கூட்டத்தை மிக முக்கியமாக இதற்கு முன்னாடி பேசிய தோழர்கள் சொன்னது போல மனிதர்கள் இல்லாத புலிகள் நிறைஞ்ச கூட்டத்தை, இல்லை இல்லை இப்படி சொல்லவா, புலிமணம் புலிமணம் உள்ள மனிதர்கள் நிறைந்த கூட்டத்தை மிக சரியான நேரத்தில், மிக மிக சரியான நேரத்தில் நம் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நம் திராவிட சித்தாந்தத்தை திராவிட சித்தாந்தத்தை தூக்கி நிறுத்தும் ஒரு கட்சியாக இருக்கும் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில உரிமை மீட்பு மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் இந்த புலிக்குட்டிகளின் தாய் புள்ளியா தந்தை புலியாக திராவிட புலியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் நம் நாகை திருவள்ளுவன் அன்னார் அவர்களுக்கும் என் முதற்கண் பணிவான வணக்கங்களை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் கொடுத்த அறிமுகத்துக்கு என் பணிவான வணக்கங்களை நான் மீண்டும் மீண்டும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இதற்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சரவையில் ஒரு மிக முக்கிய அமைச்சராக நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவரின் மகன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் உற்ற தோழன், உதயத்தின் இதயம் நம் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, இந்த வீ இந்த கூட்டத்துக்கு வருகை புரிந்து நம் சாதாரண மக்களாக இருக்கும் அருந்ததிய மக்களில் இந்த மாவட்டத்து காவலராக தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடியினர் மக்கள் ஆகிய அரவணையும் அரவணைக்கும் ஒரு மாவட்ட செயலராக திகழ்ந்து கொண்டிருக்கும் நம் அன்பண்ணார் திரு கே ஆர் என் ராஜேஷ்குமார் அவர்களே, எளியவர், இனியவர், மாபெரும் இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் அருந்ததிய அமைச்சர் என்ற பெருமைக்குரியவர், துணை பொதுச் செயலாளர் என்ற மிக பெரிய பொறுப்பிலிருந்தும் மிக அழகாக பழகக்கூடிய நம் அந்தியூர் செல்வராஜ் அன்னார் அவர்களை இந்த கூட்டத்துக்கு வருகை புரிந்து விடை பெற்றிருக்கும் நம் சகோதரர் மேற்கு மாவட்ட செயலாளர் அன்பண்ணார் திரு மதுரா செந்தில் அவர்களை, நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் அன்பண்ணார் திரு பே ராமலிங்கம் அவர்களை, மாநில செயற்குழு உறுப்பினர் என் அன்பு தந்தை டாக்டர் ரா மாயவன் அவர்களை, இங்கு மிக சிறப்பாக பேசி நம் குடும்பத்தில் ஒருவராக நம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பணியாற்றி கொண்டு நம் அமைச்சர் இளைஞரணி அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அணியின் ஒரு படை வீரராக திகழ்ந்து கொண்டு நம் அருந்ததிய மக்களின் குரலாக போராடி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய நம் மாநில இளைஞரணி துணை செயலாளர் அன்பு சகோதரர் ஆனந்தகுமார் அவர்களை, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரிய திரு சிறுத்தை செல்வன் அவர்களே, திரு பா செந்தமிழன் அவர்களே, திரு அறிவு தமிழன் அவர்களே, ஹிட்டாச்சி சிவா அவர்களே, வீர வினோத் சேகுவாரா அவர்களே, திரு கார்த்திக் அவர்களே, பேரறிவாளன் அவர்களே, இளவேனில் அவர்களே மற்றும் நீலமும் சிவப்புமாக கடலென திறந்து கொண்டிருக்கும் என் உயிரோடும் என் உணர்வோடும் கலந்து எனக்கு என்றும் ஊக்கமாக இருக்கும் நம் இன பெருமக்களை, தமிழ் புலிகள் கட்சியின் வருங்காலங்களை, என் அன்பு தம்பிமார்களை, படை வீரர்களை, இளைஞர்களை, தமிழ் புலிகள் கட்சியின் பல்வேறு பொறுப்புகளை வகித்து இந்த மாநாட்டை இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக ஆக்கிய அனைத்து நிர்வாகிகளை, ஊடகத்துறை நண்பர்களை, பெரியோர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக பிரம்மாண்டமான முறையில் இந்த மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. இதற்காக உங்கள் தலைவர் இல்ல, நம்ம தலைவராக நம்ம இன மக்களின் தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கும் நம் அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்கள் ரொம்ப கடினமாக கஷ்டப்பட்டார், ரொம்ப கஷ்டப்பட்டார். உள்ளபடியே இந்த கூட்டத்துக்கு யார் வர இருக்க வேண்டும் என்றால் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் புதல்வன் அன்பு அன்னார் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே இந்த மாநாடுக்கு வர வேண்டும். அவருக்கு வர முடியாத சூழ்நிலையால் இன்னைக்கு அவருக்கு பதிலாக ஏன் அவரே வருவது போல் இன்னைக்கு அவரின் உற்ற தோழனாக இருக்கும் நம் அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து இன்னைக்கு சிறப்பான முறையில இன்னைக்கு சிறப்பிச்சுட்டு போயிருக்கிறாங்க. இந்த மாநாடு நடக்கிறதுக்காக அண்ணன் நாகை திருவள்ளுவர் அவர்கள் பல நாள் பல நேரம் வந்து இந்த மாநாட்டை எந்த இடத்துல நடத்துறது, எப்படி நடத்துறது, யாரை வர வைக்கிறது, எந்த தேதியில நடத்துறதுங்கிற பல ஆலோசனைகளை நடத்தினார். ஒவ்வொரு தடவையும் வரும்போது ஒரு தேதி சொல்லுவோம், அந்த தேதி மறுபடியும் தள்ளி போகும், மறுபடியும் தள்ளி போகும். ஆனா நல்லபடியா இன்னைக்கு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு நல்ல தேதியில இன்னைக்கு அமைஞ்சிருக்கு இந்த மாநாடு. இன்னைக்கு இந்த மாநாடு நடக்கிறதுக்காக தமிழ் புலிகள் கட்சியை சார்ந்த பல்வேறு இரண்டாம் நிலை தலைவர்கள் மிக கடினமாக உழைத்தது வீண் போகல. இன்னைக்கு இவ்வளோ பெரிய கூட்டத்தை நீங்க திரட்டி இருக்கிறீங்க. இந்த கூட்டம் கிட்டத்தட்ட நாலஞ்சு மணி நேரமா உட்கார்ந்த இடத்துல அப்படியே உட்கார்ந்து ஒவ்வொரு தலைவர்கள், கட்சியின் தலைவர்கள் பேசுறத எல்லாத்தையும் கேட்டு, ஒவ்வொரு நிர்வாகிகள் பேசுறத எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கிறீங்கன்னா ஏதோ இது பொழுதுபோக்கு இல்ல, உங்களுக்குள்ள இருக்கிற வெறி. நம்ம பட்ட வலி, இதற்கெல்லாம் ஒரு தீர்வு என்ன, இதற்கெல்லாம் தீர்வாக இருக்கும் ஒரு மிகப்பெரிய இயக்கத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிற பெருமையுடன் நான் சொல்லுகிறேன். பல்வேறு அமைப்புகள் நம் அருந்ததிய இன மக்களின் உரிமைகளுக்காக போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. எத்தனையோ அமைப்புகள். நான் இதற்கு முன்னாடி பேசிய கூட்டங்கள்ல கூட சொல்லுவேன், இது வரைக்கும் எந்த கட்சிக்கும் எந்த இன மக்களுக்கும் இல்லாத பெருமை நம்ம அருந்ததியர் இன மக்களுக்கு உண்டு என்றால், இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் வீரன், ஒவ்வொருத்தனும் வீரனாக தான் என் கண்ணுக்கு தெரிகிறான், ஒவ்வொருத்தரும் போராளியாக தான் என் கண்ணுக்கு தெரிகிறாங்க.
என்னை தேடி எத்தனையோ அமைப்புகள் வரும், சின்ன சின்ன அமைப்புகள் வந்து பெரிய பெரிய அமைப்புகள் வந்து ஒரு அமைச்சர் என்கின்ற நிலையில இருக்கிறதுனால வந்து பல்வேறு உதவிகளுக்காக வந்து பார்ப்பாங்க, மரியாதை நிமித்தமாக வந்து பார்ப்பாங்க. ஒவ்வொருத்தரையும் அவங்கள பார்க்கும்போது அவங்க கண்ணுக்குள்ள இரண்டு கண்ணுல ஒரு கண்ணுல வலி, ஒரு கண்ணுல வெறி எனக்கு தெரியும். காரணம், நம்ம மக்களோட நிலைமைய தெரிஞ்சு புரிஞ்சு நம்ம அவங்கள ஒருத்தனாக இருந்து அவங்கள உயர்த்தி விட வேண்டுங்கிற எண்ணத்துல தான் பல்வேறு அமைப்புகளின் தலைவர்கள் இங்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு மிக முக்கிய தலைவராக இன்றைய தமிழ் புலிகள் கட்சி திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த தமிழ் புலிகள் கட்சியில என்ன அப்படி ஒரு சிறப்பு அப்படி என்றா, இங்க வயசானவங்க என் கண்ணுக்கு தெரியல. எல்லாம் இள ரத்தம். எல்லாம் புலிகளா புலி குட்டிகளா? இன்னைக்கு இந்த மாநாட்டுல நான் அங்கிருந்து வண்டி எடுத்துட்டு வரும்போதெல்லாம் எனக்கு கேட்கிற ஒரே சத்தம் கூச்சல். நான் அங்கிருந்து வண்டி எடுக்கும் போதே தெரிஞ்சது இந்த மாநாடு வெற்றி பெற்று விட்டது என்று. உள்ளபடியே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனாக இருந்து நாங்க பார்க்கும்போது ஒரு பெரிய கட்சி எந்த அளவுக்கு மாநாட்டு நடத்துமோ அந்த மாதிரி நீங்க நடத்தி இருக்கிறீங்க. உள்ளபடியே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையும் மன நிறைவையும் இந்த மாநாடு தருது என்றுதான் நான் சொல்ல வேண்டும். ஏன்னா இப்ப இருக்கிற கால சூழ்நிலையில உங்களுக்கு தெரியும், நம்ம எதை எதிர்த்து போராடிட்டு இருக்கிறோம். பாசிசத்தை எதிர்த்து போராடிட்டு இருக்கிறோம், அடக்குமுறையை எதிர்த்து நம்ம போராடிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்த ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் திராவிட இயக்கத்துல பல்வேறு இந்த திராவிட வரலாறுல எத்தனையோ சாதனைகளை திராவிட இயக்கங்கள் படைத்திருக்கும். அதுல மிக பெரிய பங்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. அதுல நம்ம இன மக்களுக்கு யார் எதை செய்தார் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மிக அருமையாக நம்ம தோழர் ஆனந்த்குமார் அவர்கள் சொன்னார், நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எந்த நேரத்துல, எவ்வளவு கடினமான நேரத்துல அப்பையும் அவர் சிந்திச்சது அடித்தட்டு மக்களாக இருக்க அருந்ததிய மக்களை உயர்த்த வேண்டும். அவங்களுக்கு உயர்த்த வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு கையெழுத்து, அவங்க தலை விதியை நம்ம மாற்ற வேண்டும். அதற்கு என்ன பண்ண வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த மூணு சதவீத உள்ளிட ஒதுக்கீடு. அந்த மூணு சதவீத உள் இடஒதுக்கீட ஏதோ சாதாரண நிலையில அவர் செஞ்சிடல. நாளைக்கு யார் வந்தாலும் சரி, எந்த நிலையில வந்தாலும் சரி, எந்த நீதிமன்றத்துல அதை எதிர்த்து நம்ம வாதாடினாலும் அதை அசைச்சு கூட பார்க்காத மாதிரி சட்டத்திட்டத்தை கொண்டு வந்து மூணு சதவீத இடஒதுக்கீட நிறைவேற்றிய பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவரையே சாரும். அந்த நேரத்தில் அந்த தீர்மானத்தை வாசிச்சது நம்மளோட முதலமைச்சர் அன்பண்ணன் தளபதி அவர்கள். அந்த இடஒதுக்கீட கொடுத்ததுனால இன்னைக்கு இதற்கு முன்னாடி பேசிய நம்ம ஆனந்தகுமார் அவர்களும், நம்ம அமைச்சர் அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும், நம்ம மாவட்ட செயலாளர் கே என் ராஜேஷ்குமார் அவர்களும் என்னென்ன முறையில எந்தெந்த விதத்துல இன்னைக்கு நம்ம முன்னேறி இருக்கோம் அப்படிங்கிறத நீங்க என்னைக்கும் மறந்து பார்த்துடக்கூடாது. பல்வேறு மருத்துவர்கள் பல்வேறு மருத்துவர்கள் பல்வேறு பொறியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஏன் அரசு இயந்திரத்துல இருக்கும் அரசு அதிகாரிகள், இது எல்லாத்தையும் உருவாக்கிய பெருமை அந்த திராவிட முன்னேற்ற கழகம் முத்தமிழறிஞர் கலைஞர் முதலமைச்சர்கள் கொண்டு வந்த அருந்ததியருக்கான உள் இடஒதுக்கீடு. நாம எந்த நிலையில இருந்தோம், நம்ம எந்த நிலையில இருந்து இன்னைக்கு இந்த நிலையில இருக்கோம், அதற்கு காரணம் யாரு, காரணமான கட்சி எது, காரணமான தலைவர் எதுங்கிறதை என்னைக்கும் நாம் மறந்துவிட முடியாது. இன்னைக்கு அந்த அணியில இருக்கிற வெறும் மிக முக்கியமான கட்சியாக அந்த பங்க ஒரு மிக சிறப்பான முறையில நம்ம மக்களை தூக்கி நிறுத்தணுங்கிற பங்கை கொடு. திமுக இவ்வளவு வேலைகள் செய்து கொண்டிருந்தாலும் அதை நான் என் பங்கை செய்யறேன்னு ஒரு தைரியத்தோட வந்த தலைவர் அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்கள். சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு அரசியல்ல ஒரு கட்சியை துவங்கிறது, அதுவும் ஒரு ஒரு அருந்ததியராய் இருந்து ஒரு கட்சியை துவங்கி இன்னைக்கு இது எத்தனாவது மாநாடு அப்படின்னு கேட்டா எட்டாவது மாநாடு. இந்த எட்டாவது மாநாடை நடத்திய அண்ணன் நாகை திருவள்ளுவன் எட்டாத உயரத்துக்கு செல்வார்.
உங்களோடு உறுதுணையுடன் எங்களோடு அரவணைப்புடன் கண்டிப்பாக அவர் எட்டாத உயரத்துக்கு செல்வார். நாம எட்டி பறிக்க முடியாத உரிமைகளை எட்டி பறிக்க அவர் உதவுவார், எட்டி பறிக்க அவர் உதவுவார். இந்த இருபது வருஷமா அவர் பட்ட போராட்டங்கள் எத்தனையோ. மிக முக்கியமாக உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூர் மாவட்டத்துல அந்த தீண்டாமை சுவர் பிரச்சனை இருந்துச்சு. அந்த தீண்டாமை சுவர் பிரச்சனையில எவ்வளவு தைரியமாக நின்னு அந்த பிரச்சனையில் குரல் கொடுத்த மனிதர், தலைவர், இந்த கட்சியின் பெருமைக்குரியவர், நம் இன மக்களின் பெருமைக்குரியர் அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்கள். இது மட்டுமல்ல, ஈரோடு எலெக்ஷன் நடந்துச்சு. ஈரோடு எலெக்ஷன்ல உங்களுக்கு தெரியும், ஒரு சிலர் அருந்ததியர் மக்களை தெலுங்கு பேசுறாங்க, வந்தேறீங்க அப்படிங்கிறாங்க. அது யார் என்று நான் சொல்ல தேவையில்லை, நான் விளம்பரம் தேடி தர தேவையில்லை, உங்களை எல்லாம் தெரியும் யார் வந்தேரிகள், அருந்ததியர்களா? இந்த திராவிட திருநாட்டின் தீரன்கள் அருந்ததியர்கள். இன்னைக்கு அந்த சூழ்நிலையை அன்னைக்கு ஒரு கட்சியின் தலைவர் அன்னைக்கு பேசும்போது முதல் ஆளாக குரல் கொடுத்து முதல் காலாக குரல் கொடுத்து வந்தேரிகள்ல வந்த அடையாளம் தெரியாம ஆக்குனவர் அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்கள். அன்னைக்கு ஈரோடு பை எலெக்ஷன்ல வெற்றி பெற்றிருக்கோம்னா உள்ளபடியே அதுல திராவிட முன்னேற்ற கழகத்து சார்பாக நின்ற வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்காங்கன்னா அதுல இருக்கிற ஒரு மிக முக்கியமான பங்கு தமிழ் புலிகள் கட்சிக்கும் அந்த தேர்தலில் பணியாற்றிய அண்ணன் நாகை திருவள்ளுவன் தலைமையில் இருக்க அனைத்து நிர்வாகிகளுக்கும் சேரும். ஏன் ஈரோடு எலெக்ஷன்ல இல்ல, இன்னைக்கு நான் உங்க முன்னாடி நிக்கிறேன்னா என்னுடைய சட்டமன்ற எலெக்ஷன்ல அவருக்கு அப்ப உடம்பு சரியில்லாத போதும் அன்னைக்கு அவரும் அவரோட நிர்வாகிகளும் எனக்காக பணியாற்றியதன் விளைவு இன்னைக்கு நான் உங்க முன்னாடி பெருமைக்குரிய இந்த அமைச்சரவையில், நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதல் அமைச்சரவையில இன்னைக்கு உங்க முன்னாடி அமைச்சராக இருக்கிறேன் என்றால் அதற்கு அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களும் நான் தலைமையில் பணியாற்றிய தமிழ் புலிகள் கட்சியின் நிர்வாகிகளும் தம்பிங்களும் சொந்தமார்களும் ஒரு மிக முக்கிய காரணம் என்று இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
அந்த அளவுக்கு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. அவர் நான் வந்து எலெக்ஷன் நேரத்துல என்னை அறிவிச்ச உடனே நானும் அண்ணனும் சந்திச்சுக்கிட்டு அவங்க நிர்வாகிகள் எல்லாம் சந்திச்சுக்கிட்டு, நான் தைரியமா இருங்க, நாங்க கண்டிப்பா உங்களுக்காக வேலை செய்யறோம்னு சொல்லி இன்னைக்கு இன்னைக்கு உங்க முன்னாடி நான் அமைச்சரா இருக்கிறேன். ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியை ஜெயிக்கிறது அவ்வளவு லேசுப்பட்ட வேலை கிடையாது. அத்தனை குக்கிராமங்கள் இருக்கு. இங்க இருக்கிற எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சமாளிச்சு இன்னைக்கு உங்க முன்னாடி உங்களோட அன்பை பெற்று உங்களோட அரவணைப்பை பெற்று உங்களின் ஒருவனாக இன்னைக்கு நான் உங்க முன்னாடி திகழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவர் பேசும்போது சொன்னார், ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அவர் அமைச்சரா இருக்கிறது நான் அமைச்சரா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு அண்ணன் சொல்லும் போது உள்ளபடியே பெருமையாக இருந்துச்சு. நான் அமைச்சர் அப்படிங்கிறது ஏதோ என்னோட பதவி, என்னோட பெருமை கிடையாது. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு கொடுத்த இந்த அமைச்சர் பொறுப்பு என்பது உங்கள் அனைவருக்கும் கொடுத்த பதவி. அருந்ததியின மக்கள் அனைவரும் அமைச்சர்கள் மாதிரிதான். உங்களுக்கு கொடுத்த பெருமை, உங்களின் உரிமைகளை உங்களுக்காக பணியாற்ற கொடுத்த ஒரு பொறுப்பு தான் இந்த அமைச்சர் பொறுப்பு. அவர் சொன்னார், நான் வீட்டுக்கு வரும்போது நான் வீட்டுக்கு வரும்போது எங்களோட வீடு மாதிரி இருக்கு அப்படின்னாரு. அந்த இல்லம் என்பது வெறும் சாதாரண அமைச்சர் இல்லம் இல்லை, அது என் உள்ளத்தில் நீங்கள் எப்போதும் குடியிருப்பீர்கள். நீங்கள் எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த இல்லம் தேடி வரும்போது நான் உங்களை அன்போடு அரவணைத்து உங்களுக்காக அனைத்தையும் ஒவ்வொரு நேரமும் நான் கண்டிப்பாக செய்து கொடுப்பேன். அது உங்களோட வீடு, நீ எப்ப வேணாலும் வரலாம், வாங்கலாம், சாப்பிடலாம், தூங்கலாம், நீங்க கிளம்பி போகும்போது போகலாம், இருக்கணும்னா இருக்கலாம். இன்னைக்கு இந்த மாநாடை மிக சிறப்பான முறையில நடத்திக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது உள்ளபடியே பெரிய மகிழ்ச்சி. நம்ம மக்களுக்கு நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ சாதாரண அடிப்படை வசதிகள் இருந்து பெரிய பெரிய திட்டங்கள் வரைக்கும் நம்மளோட முன்னேற்றத்துக்காக, விளிம்பு நிலை மக்களின் முன்னேற்றத்துக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களின் முன்னேற்றத்துக்காக, அடித்தட்டு மக்களின் முன்னேற்றத்துக்காக தொடர்ந்து பாடுபட்டுக்கொண்டே இருக்கு. நம்ம அன்பு தம்பி ஆனந்தகுமார் அவர்கள் சொன்னதை போல நான் சட்டமன்றத்துல பேசும்போது சொன்னேன், கிட்டத்தட்ட இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு அறுபத்தி எட்டு சதவீதம் வாக்குகளை சேகரித்து நம் மாண்பு முதலமைச்சரா அவர்களை அரியணையில் அமர்த்திய பெருமை நம்ம மக்களுக்கு சேரும்.
இன்னைக்கு நம்ம மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அடித்தட்டு மக்களுக்கு அனைத்தையும் செய்யறது மட்டும் இல்ல, ஒரு அரணாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அடிப்படை வசதிகளோ திட்டங்களோ அது மட்டும் இல்ல, நிர்வாக பொறுப்புகள்ல அமர வைத்துக் கொண்டிருக்கிறார் நம்மளோட மாண்பு முதலமைச்சர் அவர்கள். கூட்டுறவு நிர்வாகத்தில் ஒரு தாழ்த்தப்பட்டவரை அமர்த்தி அழகு பார்த்து கொண்டிருக்கிறார். பல்வேறு பொறுப்புகள்ல எது எதெல்லாம் போக முடியாதுன்னு நம்ம நினைச்சோமோ அது அதெல்லாத்தையும் அந்தந்த பொறுப்புகள் எல்லாத்தையும் இன்னைக்கு சாதாரண அருந்ததியர்கள் மக்களாக, தாழ்த்தப்பட்டவர்கள் மக்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாத்தையும் அந்த அதிகாரத்தையும் அந்த நிர்வாக பொறுப்புகளையும் கொடுத்து இன்னைக்கு அழகு பார்த்துட்டு இருக்கிறார். அதுதான் திமுக. சமூக நீதி, சமத்துவம் என்று பேசிக்கிட்டு மட்டும் இல்ல, அதை செயல்பாட்டுல காட்டுற ஒரு இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த தலைவர் தான் நம்ம அண்ணன் தளபதி அவர்கள். எங்க வேணாலும் போலாம், ஆனா ஒரு சில இடங்கள்ல போறது இன்னும் கடினம், நிர்வாகம் கடினம். ஆனா அதை விட நீதிமன்றத்துக்கு போக முடியுமா? நீதிமன்றத்திலேயே ஒரு தாழ்த்தப்பட்டவரை நியமிச்சவர் நம்முடைய திமுக தான். நீதிமன்றத்துக்கும் போக முடியும். ஆனா கருவறை, கோவில் கருவறைக்குள்ள போக முடியுமா? கோவில் கருவறைக்குள்ளேயும் ஒரு தாழ்த்தப்பட்டவரை போக வச்சதும் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த அளவுக்கு கொள்கை பிடிப்போட, வெறும் வாக்குரிமைக்காக கிடையாது, கொள்கை பிடிப்போட இன்னைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிற இன்னைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து இன்னைக்கு தமிழ் புலிகள் கட்சி வீர நடை போட்டுக் கொண்டிருக்கு. வர இருக்கிற பாராளுமன்ற தேர்தல்ல உங்க கூட்டத்தை பார்க்கும் போது எனக்கு தெரியுது, உறுதியா நாற்பதுக்கும் நாற்பது அடிக்கிறோம். உங்க கத்தலும் உங்க கூச்சலும் உங்க ஆரவாரத்தை பார்க்கும் போதே எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய தெம்பும் ஒரு எழுச்சியும் இருக்கு. காரணம், உள்ளபடியே உங்களோட ஆதரவை பார்க்கும் போதே நம்ம வெற்றி பெற்றுட்டோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் வருது. மிக முக்கியமா இந்த நாமக்கல் தொகுதி எடுத்துட்டா கண்டிப்பா கண்டிப்பா வேற எந்த தொகுதியும் பெறாத வாக்கு இந்த நாமக்கல் தொகுதி பெற இருக்குங்கிற நம்பிக்கை வந்திருக்கு. மிக சாதாரண மனிதர்கள் இன்னைக்கு நாங்க பேசும்போது பாக்குறோம், எத்தனை பேர் பசங்க மிக சாதாரண, நம்ம பார்க்கும்போது ஒரு வறுமையான நிலையில எத்தனை பேர் இருக்கிறாங்க. நம்ம வறுமையானவர்கள் தான், ஆனால் மிக மிக வலிமையானவர்கள் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நீங்கள் தெரியப்படுத்துகிறீர்கள். இது மட்டும் இல்லாமல் வர இருக்கிற அனைத்து தேர்தலிலும் நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு வலு சேர்க்கும் கட்சியாக நீங்கள் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும். நம் தம்பிமார்கள் தொடர்ந்து இதே போல இதே உத்வேகத்துடன் உணர்வுடன் நீங்கள் அரசியல் செய்து நம்ம மக்களுக்கு, இன மக்களுக்கு அனைத்தையும் பெற அனைத்தையும் பெற நீங்கள் தொடர்ந்து போராடி தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடனும் நம் தமிழ் புலிகள் கட்சியின் தம்பிகளாக திகழ்ந்து கொண்டிருக்கும் நீங்கள் அனைவரும் அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களுக்கு தொடர்ந்து நீங்கள் உறுதுணையாக இருந்து பணியாற்றி வருங்காலங்களில் இருக்கும் இந்த பாராளுமன்ற தேர்தல் வெற்றி பெற செய்ய வேண்டும். புழுக்களாக இருப்பவர்களை புலிகளாக மாற்றுவோம், சிற்றெரும்பராக இருப்பவரை சிங்கங்களாக மாற்றுவோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது மாநில உரிமை.